Hi friends, welcome to Hari arts and creation. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளோட கூகுள் டிரைவில் images, videos, audios and PDF document இதெல்லாம் எப்படி அப்லோட் பண்ணுறது, டவுன்லோட் பண்ணுறதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களோட ஃபோனில் கூகுள் டிரைவ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் டிரைவ் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ ரைட் சைடு கார்னர் மேலே இருக்க 3 டாட் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எத்தனை மெயில் ஐடி வச்சுருக்கீங்களோ அது எல்லாமே இந்த இடத்துல ஷோ ஆகும். நீங்கள் பர்சனல் யூஸ்க்கு ஒன்று, ஆஃபீஸ் யூஸ் ஒன்று, அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட ஃபோட்டோஸ் எந்த மெயில் ஐடியில் சேவ் ஆகணுங்கிறத கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடு இருக்க 3 டாட் கிளிக் பண்ணிங்கன்னா இதோட ஸ்டோரேஜ் எவ்வளோன்னு காட்டும். நாம் எவ்வளோ ஃபோட்டோ ஸ்டோர் பண்ணுறோங்கிறதும் இந்த இடத்துல நாம் இப்போ பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு கீழே இருக்க நியூங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து அப்லோட் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு கேலரி ஓப்பன் ஆகும். கேலரியில் நீங்கள் ட்ரைவில் என்ன இமேஜஸ் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான இமேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு டன்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ட்ரைவில் இந்த மாதிரி ஜஸ்ட்டு லோட் ஆனதுக்கப்புறமா எல்லா ஃபோட்டோஸுமே இந்த இடத்துல ஷோ ஆகும். ஃபோட்டோஸ் எல்லாம் அப்லோட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஜஸ்ட் அந்த இமேஜை கிளிக் பண்ணி உங்களோட ப்ரிவ்யூ எப்படி இருக்குங்கிறத ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்லோட் பண்ண ஃபோட்டோஸ் இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஷோ ஆகும். இந்த மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ண எல்லா ஃபோட்டோஸுமே நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபோல்டர் க்ரியேட் பண்ணுங்கள். இப்போ நமக்கு உங்களுக்கு என்ன டைட்டில் வேணுமோ அதை இந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு க்ரியேட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நாம் வெளியில் இருக்க ஃபோட்டோஸ் எல்லாமே செலக்ட் பண்ணிவிட்டு மேலே இருக்க ஆரோ மார்க் மூவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா எந்த ஃபோல்டர்னு செலக்ட் பண்ணுங்கள். ஃபோல்டர் செலக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் கீழே இருக்க மூவ் கொடுத்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே அதில் ஸ்டோர் ஆயிரும். அதே மாதிரி மறுபடியும் நியூ கிளிக் பண்ணி அப்லோட் கொடுத்துட்டு ஆடியோ எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆடியோ செலக்ட் பண்ணதுக்கப்புறமா மறுபடியும் இந்த இடத்துல அப்லோட் ஆகிட்ருக்கும். அதே மாதிரி நியூ ஃபோல்டர் க்ரியேட் பண்ணுங்கள். நியூ ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அவைலபிலிட்டியாக இருக்கக்கூடிய நேம் என்னவோ அதை க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த ஃபோல்டருக்குள்ளேயும் இதை நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நாம் செலக்ட் பண்ணக்கூடிய ஃபோட்டோஸ், ஆடியோஸ், வீடியோஸ், டாக்குமெண்ட் எல்லாமே நம்ம தனித்தனி ஃபோல்டராக க்ரியேட் பண்ணி கூட இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு டாக்குமெண்ட் எப்படி சேவ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டாக்குமெண்ட் வேணுமோ அதை செலக்ட் பண்ணதுக்கப்புறமா அது ஆட்டோமேட்டிக்காக ட்ரைவில் ஷோ ஆகும். இப்போ நியூ ஃபோல்டர் ஒன்று க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கு டைட்டில் கொடுத்துட்டு க்ரியேட் கொடுத்துடுங்க. இப்போ இந்த இடத்துல டாக்குமெண்ட்டுன்னு டைப் பண்ணியிருக்கேன். டைப் பண்ணிவிட்டு க்ரியேட் பட்டன் கொடுத்துட்டு நான் செலக்ட் பண்ணியிருக்க டாக்குமெண்ட்டை மூவ் பண்ணி இந்த ஃபோல்டர் மறுபடியும் டாக்குமெண்ட் கிளிக் பண்ணி உள்ளே வச்சு மூவ் கொடுத்தேன்னா வெளியில் இருக்க டாக்குமெண்ட் வந்து உள்ளே வந்துடும். இப்போ அடுத்ததாக நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். வீடியோ அப்லோட் பண்ணுறது இதே மெத்தட் தான். உங்களுக்கு வீடியோஸ் எந்த ஃபோல்டரில் இருக்குது அப்படிங்கிறத ஒன்ஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டிய வீடியோவை செலக்ட் பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல அப்லோட் ஆக ஆரம்பிச்சிரும்.
இப்போ வீடியோ வந்து இந்த ஃபோல்டரில் இருக்குது. இதை நான் செலக்ட் பண்ணிவிட்டு மேலே இருக்க செலக்ட் பட்டன் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதும் இது இந்த இடத்துல லோட் ஆகுது. அடுத்ததான் நியூ ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி இந்த வீடியோவை நம்ம உள்ளுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நியூ கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஃபோல்டர், அடுத்தது டைட்டில், அடுத்தது க்ரியேட் ஆப்ஷன் கொடுத்துட்டு வெளியில் இருக்க வீடியோவை தூக்கி நம்ம உள்ளே வச்சுக்கலாம். அதை செலக்ட் பண்ணிவிட்டு எந்த ஆப்ஷனில் வரணும், எந்த ஃபோல்டரில் வரணுங்கிறத செலக்ட் பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே சேவ் ஆகிடும். இப்போ வீடியோஸுங்கிற ஃபோல்டரில் இதை மூவ்னு கொடுத்துட்டோன்னா உள்ளே சேவ் ஆகிடும். இப்போ ஒவ்வொரு ஃபோல்டராக ஓப்பன் பண்ணி பாருங்கள். டாக்குமெண்ட்டில் நாம் சேவ் பண்ண டாக்குமெண்ட் இருக்கும். இதில் நீங்கள் எத்தனை பேஜஸ் வேணால் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எத்தனை பேஜ், எவ்வளோ கெப்பாசிட்டி வேணால் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 15 GB வர. அடுத்தது மியூசிக், உங்களுக்கு ஆடியோஸ் ஃபைல்ஸ் மட்டும் தனியாக கூட சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இமேஜஸ் அண்ட் வீடியோஸ், இந்த மாதிரி நீங்கள் தனித்தனியாக ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி எல்லாமே சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக நாம் இதை ஒரு ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணணுன்னா மேலே இருக்க 3 டாட் கிளிக் பண்ணிவிட்டு இதிலே டவுன்லோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டவுன்லோட் கொடுத்த இமேஜ் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட கேலரியில் டவுன்லோட் ஆயிரும். அதை செக் பண்ணுறதுக்கு உங்களோட கேலரி ஓப்பன் பண்ணுங்கள். கேலரி ஓப்பன் பண்ணிங்கன்னா டவுன்லோட் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் க்ரியேட் ஆகிருக்கும். இன்கேஸ் நீங்கள் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதிலே இருக்கும். இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோடுங்கிற ஃபோல்டர் க்ரியேட் ஆகி அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ண இமேஜ் வந்து இந்த இடத்துல ஷோ ஆகும். இப்போ அடுத்ததாக ஒரு வீடியோ டவுன்லோட் பண்ண போகிறேன். அதாவது நான் இப்போ அப்லோட் பண்ண வீடியோ தான் மறுபடியும் டவுன்லோட் பண்ண போகிறேன். வீடியோஸ் கிளிக் பண்ணி அந்த 3 டாட் கிளிக் பண்ணி டவுன்லோடுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும் எந்த இடத்துல ஸ்டோர் ஆயிருக்குன்னு அதில் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கேலரியிலே நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். இந்த டவுன்லோட் ஆப்ஷனில் நீங்கள் டவுன்லோட் பண்ணுற எல்லாமே இந்த இடத்துல வந்து சேவ் ஆகிடும். அடுத்ததாக இதில் ஒரு ஃபோட்டோவை எப்படி டெலீட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா 3 டாட் கிளிக் பண்ணிங்கன்னா பின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அந்த பின் ஆப்ஷன் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எம்டியாக இருக்குது. இது வரைக்கும் நான் எந்த ஃபோட்டோவும் டெலீட் பண்ணலை. இப்போ ஃபோட்டோஸ் போயிட்டு ஒரே ஒரு இமேஜ் மட்டும் டெலீட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிவிட்டு டெலீட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா மூவ் டு பின் கேட்கும். மூவ் டு பின் ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா அந்த ஃபோட்டோ டெலீட் ஆயிரும். இப்போ மறுபடியும் பேக் ஸ்பேஸ் கொடுத்து வெளியில் வந்து 3 டாட் கிளிக் பண்ணி பின் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெலீட் பண்ண இமேஜ் இந்த இடத்துல ஷோ ஆகும். சப்போஸ் இதை நம்ம ரீஸ்டோர் கொடுத்து எடுக்கணும்னு நினச்சோன்னா 3 டாட் கிளிக் பண்ணி ரீஸ்டோருங்கிற ஆப்ஷனை கொடுத்தோன்னா நம்ம எந்த ஃபோல்டர்லேருந்து டெலீட் பண்ணோமோ அந்த ஃபோல்டர்லேயே மறுபடியும் ஸ்டோர் ஆயிரும். இந்த மாதிரி தான் நம்ம கூகுள் ஒர்க் ஸ்பேஸ் யூஸ் பண்ணணும். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.